அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு. தென்னு ப்ளஸ் வாழை, நல்ல ஒரு தோப்பு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து நம்ம இரணியல் பக்கத்தில் பள்ளம்பாலம். தென்னு வாழையமாக நிற்கிது பாருங்கள். இந்த கண்டம் 1 ஏக்கர் இருக்குது. இந்த கண்டமும் உண்டு, இந்த கண்டமும் உண்டு. 1 ஏக்கர் தோப்பு, இரணியல் பக்கத்தில் பள்ளம்பாலம் பக்கம், மேல்கரை பள்ளம்பாலம். நல்ல ஒரு அருமையான ஒரு தோப்பு பார்த்துருங்க. உங்களுக்கு பாதை நடந்து வர பாதை தான் உண்டு. கொஞ்சம் இடம் ஒரு 100 மீட்டருக்கு போல், ஒரு 100-150 மீட்டருக்கு உள்ள உங்களுக்கு நடந்து வரணும். ஒரு
புறம்போக்கு பாதை, புறம்போக்கு பாதை வந்து கொஞ்சம் நீங்கி வந்தால் இது வரும். ஒரு அரை சென்ட் வாங்கினா போதும்.
புறம்போக்கு பாதைட்டியா?
அது புறம்போக்கு பாதை தானே, இது குளம் தானே, குளத்து பாதை புறம்போக்கு.
நான் உரம் எல்லாம் கொண்டு வந்து தட்டிருக்கா இல்லையா? நான் உரம் எல்லாம் கொண்டு வந்திருக்கா இல்லையா? வண்டியில் கொண்டு வந்தா அவ்வளோ
சிமெண்ட் கொண்டு வந்துருப்பான்.
செம்மந்து கொண்டு வந்து மேலேருந்து தட்டியிருப்பா அவ்வளோ.
பாருங்க, வண்டி வந்துருக்கா? வண்டி வராது.
வண்டி வரல, செம்மந்து கொண்டு தட்டியிருப்பாங்களா இருக்கும்.
சிமெண்ட் தூக்கி.
ஒரு சென்ட்டுக்கு 35,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 35,000 ரூபா கேட்குறாங்க. தோப்பு உங்களுக்கு ப்ளஸ் தென்னு நிறைய நிற்கிது, வாழை நிறைய நட்டுருக்காங்க பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணுன்றனா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் ஏதாவது வாங்கணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. Okay, thank you.